எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரவில் சமையலறையில் தைக்கும் ஊசி எடுத்து இது மாதிரி செய்து வைத்துவிட்டு உறங்க செல்லுங்கள், குடும்பத்துக்கு பணக்கார யோகம், திடீர் ராஜயோகம், கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ கோடிலாம் லட்சத்துக்கு மாதிரி ஆகிப்போச்சு. எங்கே பார்த்தாலும் பத்து நூறு கோடின்றாங்க. நூறு கோடி, நூற்றம்பது கோடி, ஐநூறு கோடி, ஆயிரம் கோடி, இப்படி தான் நம்ம காதில் விழுது இல்லைங்களா? சமீப காலமாக பார்த்தீங்கன்னா லட்சாதிபதின்றதே இப்போ கிடையாது, எல்லாருமே கோடீஸ்வரங்க தான். அந்த மாதிரி நாமளும் கோடீஸ்வரங்களாக ஆவோம். என்னதான் நம்மளுக்கு தடங்கள், ஏன் நமக்கு மட்டும் பணம் வர வர பண வரத்து தடங்கு தடங்கள் பட்டுக்கிட்டே இருக்குது? கையில் பணம் வருது, வந்த வழி தெரியாமல் போயிடுது. அந்த காசு கையில் பார்க்கறதுக்குள்ள மின்னல் வேகத்தில் அப்படி பறந்து போகுது. அப்போ அந்த பணத்தை தக்க வைக்கிறதுக்கு நம்ம ஒரு சில வழிமுறைகள் வீட்டில் அதற்கான மாற்றங்கள், அதற்கான பூஜைகள், அதற்கான வே வேலைகள்லாம் நம்ம செஞ்சோம்னா மிக மிக நல்லதே நடக்கும். இப்போ நம்ம எப்படி வீட்டில் விளக்கேற்றி சாம்பிராணி ஏற்றி வைக்கிறோம், வத்தி ஏற்றி வைக்கிறோம், அதுக்கான வாசனையாக அந்த ப பன்னீர் கலந்து தான் மஞ்சள் குங்குமம் வைக்கணும், பன்னீர் கலந்து பச்சை கற்பூரம் கலந்து குங்குமம் வைக்கணும், அந்த மாதிரிலாம் நல்லா நம்ம இப்போ செய்கிறோம். சந்தனத்தில் கூட பன்னீரை கலந்து நெத்திக்கிட்டுக்கணும்னு ஆசைப்படுறோம். அதே மாதிரி நெத்திக்கிடுற விபூதியில் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரத்தை தூள் பண்ணி போட்டு வைக்கலாம். ஆக்சுவலாக விபூதியே நமக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சம் தான். ஏன்னா பசு பசுவிலேருந்து கிடைக்கிற சாணத்துலேருந்து கிடை கிடை கிடைக்கிற எரு அந்த சாம்பல் தான். அது என்னன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு மகாலட்சுமியோட ஒரு முழு அம்சம் அந்த விபூதி. அந்த மாதிரி எல்லாத்துலேயும் நம்ம ஒன்று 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 செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். ஏன்னா பணம் தாங்க. இப்போ யாரை பாருங்களேன், பணம் இல்லைன்னா நம்மளை மதிக்கவே மாட்டாங்க. பணம் இருந்தால் தான் நம்மளுக்கு ஒரு வார்த்தை, நம்மளை ஒரு மரியாதையாக நடத்துவாங்க. ஒரு மாதிரியாக நம்ம ஏழ்மை மாதிரியோ இல்லை வந்து ஒரு காசு இல்லாத தனம் காட்டுற மாதிரியோ ஒரு கூட பழகிறவங்ககிட்டே சொந்தக்காரவங்ககிட்டே நம்ம செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை பத்து பைசாவுக்கு மதிக்க மாட்டாங்க. சரி, இப்போ என்ன பண்ணணும்? இரவில் சமையல் அறையில் இதை செஞ்சுட்டு போய் படுக்க சொல்கிறாங்களே, என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாடி கிண்ணம் எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி கிண்ணத்தில் உப்பு எடுத்துக்கோங்க. கல்லுப்பு முக்கியம். அந்த கல்லுப்புக்களை தான் ஒரு விஷயம் செய்ய போகிறோம். இப்போ தைக்கிற ஊசின்றது எல்லார் வீட்லேயும் இருக்கும். இன்றைக்கி இப்போ இப்போ உங்கள் வீட்டில் நான் எனக்கு எனக்கு தெரிஞ்சதை ஒன்று சொல்கிறேன். எப்பவுமே ஒரு நூல் ஒரு ஊசி என்பது எல்லார் வீட்லேயும் இருக்கணும். ஏன்னா அட்லீஸ்ட் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் செய்யறதுக்காக அந்த ஊசி நூல் என்பது எது சொல்லுவாங்க இல்லைங்களா? பூட்டு என்பது தயாரிக்கும் போதே சாவியும் கண்டுபிடிச்சிட்டாங்க.
அப்படின்ற ஒரு ஒரு அர்த்தம் இருக்கும். ஒரு பிரச்சனைன்னு ஒன்று இருக்கும்பொழுது அதற்கான தீர்வு இல்லாமல் அந்த பிரச்சனையே வராது. அந்த மாதிரி தான் ஒரு எல்லா விஷயமுமே. அந்த மாதிரி நீங்கள் நினச்சிக்கிட்டு ஊசி ஒன்று இன்னைக்கான விளக்கு வச்சு போய் வாங்காதீங்க, கொடுக்கவும் மாட்டாங்க கடையில். சில ஒரு சில கடையில் கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கோங்க, சப்போஸ் இல்லைன்னா சொல்கிறேன். நாளைக்கு கூட இரவு கூட இதை நீங்கள் செஞ்சுட்டு படுக்கலாம். சரி, கல்லுப்பு ஒரு சின்ன பவுலில், கண்ணாடி பவுலோ இல்லை ஏதோ ஒரு சின்ன பவுல், ஏதாவது ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. தட்டில் கூட வச்சுக்கோங்க, பீங்கான் தட்டு இருந்தால் கூட அதில் கூட கல்லுப்பை வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு எலுமிச்சம்பழத்தை வைக்கணும். இப்போ இந்த ஒரு தடங்கள், பணத்துக்கு தடங்கள், பணத்துக்கு தான் பிரச்சனை. சமையல் அறையில் நம்ம செய்யும் பொழுது, பூஜை அறையில் வேண்டாம், சமையல் அறையில் செய்யும் பொழுது அங்கே நம்மளுக்கு மகாலட்சுமி நடமாட்டம், நம்மளுக்கு வந்து குலதெய்வ நடமாட்டம், அடுத்து பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் நடமாட்டம் எல்லாமே இருக்கணும். அதுக்காக தான் எல்லாத்தையும் நிரம்ப இருக்கான்னு பார்த்துட்டு போய் படுங்கன்னு நான் எப்பவுமே வீடியோவில் உங்களுக்கு சொல்லுவேன். அந்த மாதிரி விஷயங்களை இப்போ எலுமிச்சம்பழம் ஒன்று வைக்கிறோம். அந்த எலுமிச்சம்பழத்து மேலே இந்த நம்ம துணி தைக்கிறோம் இல்லைங்களா, அந்த ஊசி அதில் சொருவிடுங்க. நல்லா ஊசியை ஆழ குத்தி வச்சிருங்க. அந்த கல்லுப்பு, அந்த எலுமிச்சம்பழம், அந்த ஊசி, இந்த இது எல்லாமே என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, நமக்கு எது தடையாக இருந்ததோ, ஏதோ ஒரு தடை, நம்மளுக்கு வர வேண்டிய பணம் வரல, நம்மளுக்கு செய்ய நம்மளோ நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய தொழில் கிடைக்கல, எனக்கு எனக்கு வர வேண்டிய சொத்து வரல, என்னமோ எனக்கு தடங்களாக இருக்குது, அது என்னன்னு நீயே பார்த்துக்கோ. மகாலட்சுமி தாயே, அன்னபூர்ணி தாயே, இல்லை குலதெய்வம் நினச்சிக்கிறீங்களோ, உங்களோட இஷ்ட தெய்வத்தை நினச்சிக்கிறீங்களோ, செ நினச்சிக்கிட்டு இந்த விஷயத்தை நீங்கள் கல்லுப்பில் நைட்டு இரவு படுக்கும்போது, இப்போ நிறைய பேர் நிறைய பிள்ளைங்க என்கிட்ட என்ன கேட்பாங்கன்னா, அம்மா எனக்கு இன்னைக்கு மாதவிடாய், அம்மா எனக்கு இன்னைக்கு நான் இன்னைக்கு அசைவம் சாப்பிட்டுட்டேன். சிலர் வீட்டில் வெள்ளிக்கிழமைனா கூட அசைவம் செய்வாங்க, தெரியாமல் சாப்பிட்டேன், காலையிலே பூஜை பண்ணிட்டேன், அப்போ நான் இதை இரவு நேரத்தில் செய்யலாமான்னு கேட்பீங்க. தாராளமாக செய்யலாம். இதை செஞ்சு வச்சுட்டு போய் தூங்கிடுங்க கம்முன்னு. படுத்துட்டு இது நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லும் இன்னும் கூட இன்னொன்று கூட செய்யலாம். இதை இந்த தட்டோடு அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளுடைய ரூம் எல்லாம் காமிங்க. ஏதாவது ஒரு மூளை முடுக்கில் தான் ஏதோ ஒன்று நின்றுக்கிட்டு நம்மளுக்கு தடுத்து நிறுத்தும்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க இல்லைங்களா? ஏதோ ஒரு தடங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்குது, அதனால தான் உங்களால் மேலுக்கு போகவே முடியலன்னு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்களேன். அருமையான பரிகாரம், அருமையான தாந்திரிகம். இதை ஊசியில் குத்தி எலுமிச்சம்பழத்தில் அந்த கல்லுப்பு மேலே வைக்கும் பொழுது எந்த தடங்களாக இருந்தாலும் அது வாங்கிக்கும், உள் வாங்கிக்கும். எலுமிச்சம்பழம் வாங்கிக்கும், ஊசியாகப்பட்டது வாங்கிக்கும், கல்லுப்பு வாங்கிக்கும். இது எல்லாம் வாங்கின பிற்பாடு என்ன பண்ணணும், காலையில் எழுந்த உடனே குளிக்கணும்னு அவசியம் இல்லை. காலையில் எழுந்த உடனே ஒரு பேப்பரோ இல்லை தேவையில்லாத துணியோ ஏதோ ஒன்று எடுத்து இல்லை கட்டி அதை நம்ம கால்படாத இடத்துல, ஏன்னா ஊசி இருக்கிறதுனால யாரும் நடக்காத இடமா பார்த்து போட்டுருங்க. அப்படி அதை தொடாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு அதை தொடவே தொடாதீங்க. ஊசியிலே எலுமிச்சம்பழம் சொருவந்து சொருவனப்படியே இருக்கட்டும். இது ஒரு அருமையான தாந்திரிகம். இதை நீங்கள் பின்பற்றி பாருங்க. ஒரு ஒரு தடவையும் நான் செய்யும் போது ஒரு ஒரு தடவையும் ஒரு ஊசி, ஒரு எலுமிச்சம்பழம், கொஞ்சம் கல்லுப்பு இது வேணும். ஒரு ஒரு தடவையும் நீங்கள் செய்யுங்க. வெள்ளிக்கிழமை இன்னைக்கே செஞ்சாலும் செய்யலாம், சனிக்கிழமை செய்யலாம், ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம், எப்போ வேணாலும் செய்யலாம். இரவு படுக்கும் போ போ படுக்கிறதுக்கு முன்னாடி இதை வச்சுட்டு போய் படுங்க.
கால் படாத இடம்னு இருக்கும் இல்லைங்களா, ஒரு புதர் மாதிரி ஏதோ ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல நம்ம கைப்படாமல், ஏன்னா அது வந்து உள்வாங்கி இருக்கிற விஷயத்த நம்ம கையில் அது பட தேவையில்லை, எடுத்துகிட்டு போயிட்டு போட்டுருங்க. அடுத்த நாளே உங்களுக்கு, அடுத்த நாள்னு நான் சொல்கிறேன், உங்களுக்கான நேரம் அந்த நே அந்த இது வரும் பொழுது கண்டிப்பாக இது அந்த ஒரு ஒரு நாளும் நீங்கள் செய்ய செய்ய நம்ம வீட்டில் இருக்கிற அந்த தடங்கள் விலகி பணக்கார யோகம், திடீர் ராஜயோகம், கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். நல்ல பணக்காரா எல்லாரும் நல்லா வாழ்க வளத்துடன் இருக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு நல்ல வசதி வாய்ப்போட நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, நல்ல பணக்கார தன்மையோடு இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.